வணக்கம். இது 1000 ரூபா ரேடியோ. 800 ரூபா கேட்டு 900க்கு வாங்கியது. நேயர்கள் எமது நிகழ்ச்சிகளை அவ்வப்போது நடைபெறும் நிகழ்வுகளில் கேட்கலாம், பார்க்கலாம். தொடர்ந்து கேட்க பார்க்க விரும்பும் நேயர்கள் உங்களது கை தொலைபேசிகளிலோ அல்லது வேறு வழிகளிலோ பதிவு செய்து விரும்பிய நேரங்களில் பார்க்கலாம், கேட்கலாம். பொறுப்பு துரத்தல். இந்நிகழ்ச்சி நகைச்சுவையை நோக்காக கொண்டு தயாரிக்கப்பட்டதாகும். எவர் மனதையும் புண்படுத்தும் அல்லது கொச்சைப்படுத்தும் நோக்கம் எவையுமில்லை என்பதனை கூறிக்கொண்டு நிகழ்ச்சியின் உள்ளே செல்லலாம். நிகழ்ச்சியில் முதலாவதாக நகைச்சுவை சக்கரவர்த்தி NS Krishnan அவர்களின் பாடல் கேட்கலாம். சிரிப்பு <laughs> சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. இது கலையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. கவலையை நீக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. <laughs> துன்ப வாழ்விலும் இன்பங்காலும் ஏ ஏ தனன்ன. துன்ப வாழ்விலும் இன்பங்கானும், துன்ப வாழ்விலும் இன்பங்கானும் விந்தை புரிவது சிரிப்பு. இதை துணையாய் கொள்ளும் மக்களின் முகத்தில் துளங்கிடும் தனி செழிப்பு. இதை பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பல் இழிப்பதும் ஒரு வகை சிரிப்பு. பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பல் இழிப்பதும் ஒரு வகை சிரிப்பு. அதன் பலனாயுடனே பெருசாய் கிடப்பது காதருந்த பழம் செருப்பு. காதருந்த பழம் செருப்பு. இந்த சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கையிருப்பு. சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கையிருப்பு. வேறு ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. இது அதிகாரிகளின் ஆணவ சிரிப்பு. <laughs> இது அடங்கி நடப்பவன் அசட்டு சிரிப்பு.
இது சதிகாரர்களின் சாகச சிரிப்பு. இது சங்கீத சிரிப்பு. அடுத்து கர்நாடக சங்கீதம் கேட்கலாம். பாடுபவர் அகண்டவாயன். தாளம் அதிதாளம். ராவண ரீனா ரீயன்னா ரூணா ஆ ரூவண்ணா. கர்நாடக சங்கீதம் கேட்டீர்கள். அடுத்து எல்ஆர் ஈஸ்வரியின் பாடல் ஒன்று கேட்கலாம். எல்ஆர் ஈஸ்வரியின் பாடல் ஒன்று கேட்கலாம். கரோக்கியை போடவும்.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன்.
போடவும், தொடர்ந்து போடவும்.
வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் நெளிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, பல விளக்காக நான் வாழ வழிகாட்டவா, காதோடுதான் நான் பாடுவேன். பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. எனக்காக இது நெஞ்சம் துடிக்கின்றது, எனக்காக இது நெஞ்சம் துடிக்கின்றது, இது யார் கேட்டு என் பாட்டை முடிக்கின்றது. காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன்.
எல்ஆர் ஈஸ்வரி பாடிய பாடல் கேட்டீர்கள். நேரம் இப்பொழுது சரியாக 11 மணி. இந்த நேர அறிக்கையை உங்களுக்கு வழங்கியது மணிக்கூடு. நீங்கள் சரியான நேரத்தை அறிந்து கொள்ள சிறந்த சாதனம் மணிக்கூடு. விளம்பரங்களை தொடர்ந்து செய்திகள் கேட்கலாம். உங்கள் உடலுக்கு உடனடி சக்தி கிடைக்க potassium, vitamin B, vitamin B6 கார்போஹைட்ரேட், மங்கனீஸ், மெக்னீசியம் அடங்கிய சிறந்ததோர் பொருள் வாழைப்பழம். எலும்புகளுக்கு மிகவும் சிறந்ததோர் பழம் வாழைப்பழம். மஞ்சள், பச்சை, சிவப்பு வர்ணங்களில் கிடைக்கிறது. முக்கிய குறிப்பு: சர்க்கரை நோயுள்ளவர்கள் வைத்தியரின் ஆலோசனையை பெற்று சாப்பிடவும். உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கா, புளி இருக்கா, தூள் இருக்கா என்ற கேள்விகளை விடுத்து பற்கள் பளிச்சிடவும் ஈறுகள் பலம் பெறவும் பாவியுங்கள் வேப்பங்குச்சி. வேப்பங்குச்சி சகல வேப்பங்கிளைகளிலும் கிடைக்கும் வேப்பங்குச்சி. தொடர்ந்து செய்திகள் கேட்கலாம். 1000 ரூபா ரேடியோ செய்திகள் வாசிப்பவர் நான். முதலில் தலைப்புச் செய்திகள். கிவானா நாட்டில் பணவீக்கம் கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை. பீகாரில் பாரிய மின்னொழுக்கு, 300க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. பலோரியா மாகாணத்தில் கடும் புயல் பயங்கர வேகத்தில் நகரை கடந்தது. முக்குலியா மாகாண பல்கலைக்கழகத்தில் திருட்டு நடைபெற்றுள்ளது. சர்வதேச ஒற்றுமையை கட்டிக்காக்க தீர்மானம். ஆழக்கடலில் இறந்த நிலையில் திமிங்கலம் மீட்பு. இனி விரிவான செய்திகள். கிபானா நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள பணவீக்கத்தை கட்டுப்படுத்த அந்நாட்டு அரசு தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இதற்காக அந்நாட்டு வைத்தியர்களுக்கு வீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளை ஆராய்ந்து சிறந்த மருந்தினை கண்டுபிடிக்குமாறு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனை அடுத்து அந்நாட்டின் சித்த வைத்தியர்களும் ஆங்கிலேய வைத்தியர்களும் தீவிர ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். பீகார் மாநிலத்தில் 1000க்கும் மேற்பட்டவர்கள் கூடியிருந்த திருமண நிகழ்வொன்றின் போது திருமண மண்டபத்தில் திடீரென பாரிய மின்னொழுக்கு ஏற்பட்டது. இதன்போது அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. மணமக்கள் உட்பட திருமணத்துக்கு வந்திருந்த 300க்கும் மேற்பட்டவர்கள் இந்த மின்னொழுக்கில் சிக்கி முழுமையாக நனைந்து போயினர். இதனை அடுத்து இவர்கள் தத்தமது வீடுகளுக்கு உடனடியாக சென்று மீண்டும் புதிய ஆடைகள் அணிந்து திருமண நிகழ்வில் கலந்து கொண்டனர். அசேரிக்காவின் பலோரிடா மாகாணத்தில் நேற்று கடுமையான காற்றுடன் கூடிய காலநிலை காணப்பட்டது. திடீரென புயலாக மாறிய காலநிலையால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இதன்போது 70 தொடக்கம் 80 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் முக்கிய நகரை நோக்கி நகர்ந்தது. அப்போது கடமையிலிருந்த போக்குவரத்து போலீசார் நகரில் குறிக்கப்பட்ட 40 கிலோமீட்டர் வேகத்தை விட கூடுதலான வேகத்தில் வந்த புயலை மறிக்க முற்பட்டனர். ஆயினும் புயலானது போலீசாரை தாக்கிவிட்டு படுவேகமாக தப்பிச் சென்றுள்ளது. இதனையடுத்து புயலின் மீது போலீசார் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர்.
முக்குலியா நாட்டின் பிரபல திறந்த பல்கலைக்கழகத்திலிருந்து பெருமதிமிக்க பொருட்கள் களவாடப்பட்டுள்ளன. பூட்டிய நிலையில் இருக்கும் இடங்களிலேயே களவுகள் போகும் சம்பவங்கள் நடைபெறும் நிலையில் திறந்த பல்கலைக்கழகத்திலிருந்து விலையுயர்ந்த பொருட்கள் திருடர்களால் இலகுவாக களவாடப்பட்டுள்ளது. திருடர்களை வலைவீசி தேடும் நடவடிக்கையில் அந்நாட்டின் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக விசேடமாக கரை வலையை பயன்படுத்தி திருடர்களை பிடிப்பதற்கும் ஆலோசித்து வருகின்றார்கள். சர்வதேச ஒற்றுமையை கட்டி காப்பதற்கு உலகத் தலைவர்கள் முன்வர வேண்டும் என்று அகில இந்திய கயிறு தயாரிப்போர் சங்கம் கோரிக்கை முன்வைத்துள்ளது. இதற்கான கயிறுகளை தயாரித்து தருவதற்கு தமது சங்கம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என்றும் இதன் மூலம் நலிவுற்றிருக்கும் கயிற்று தொழிலாளர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை நாட்டின் தேசிய ஒருமைப்பாட்டை கட்டியெழுப்ப அனைத்து கட்டட ஒப்பந்தகாரர்களும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்று ஹவானா நாட்டின் தேசிய வீடமைப்பு அமைச்சர் கொங்கிரீட் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதற்கான மணல், சல்லி, சீமெந்து போன்ற பொருட்களை அரசு வேகமாக பெற்றுத்தரும் என்றும் அவர் கூறியுள்ளார். சைகிரியா நாட்டில் அநேக மாவட்டங்களிலும் இம்முறை சவ்வரிசி பயிர்ச்செய்கை அமோக விளைச்சலை எட்டியுள்ளது. இதனையடுத்து சவ்வரிசி விலையில் பாரிய வீழ்ச்சி ஏற்படும் எனவும் இதனை தாங்கி பிடிப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் சர்வதேச சவ்வரிசி சங்கம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதேவேளை சவ்வரிசி விலை குறைவடைந்தாலும் கஜு, பிளம்ஸ், சேமியா போன்றவற்றின் விலை குறைவடைய வாய்ப்பு இல்லை எனவும் பாயாசம் காய்ச்சுவோர் கூட்டுறவு சபை தெரிவித்துள்ளது. சீனாவின் சுவாங்குவாங் காட்டுப்பகுதியில் வழி தவறிச் சென்ற சுற்றுலா பயணி ஒருவர் ரோந்தில் ஈடுபட்ட சிறுத்தை ஒன்றிடம் சிக்கியுள்ளார். இதனையடுத்து செய்வதறியாது திகைத்த சுற்றுலாவி உயிரை கையில் பிடித்தபடி தலைதெறிக்க ஓடியுள்ளார். நீண்ட தூரம் ஓடிய அவர் சிறுத்தை பின்தொடர்கிறதா என அறிவதற்காக திரும்பி பார்த்தபோது மரத்தின் வேரொன்றில் கால் இடர்பட்டு கீழே விழுந்துள்ளார். இதன்போது அவர் கையில் பிடித்திருந்த உயிர் கைதவறி கீழே விழுந்ததினால் அவர் உயிரிழந்துள்ளதாக வனவள பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து விளையாட்டுச் செய்திகள். உலக சாப்பாட்டு கிண்ணத்திற்காக சாண்ட்விச்சில் நடைபெற்ற சர்வதேச போலையடி விளையாட்டில் போலைந்து அணி கிண்ணத்தை தட்டிச் சென்றுள்ளது. இதனால் சாப்பாட்டு கிண்ணம் கீழே விழுந்ததில் சிறிது நெளிவு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தேநீர் கோப்பைக்கான பளுதூக்கும் போட்டி நேற்று உஸ்வானாவின் தலைநகர் பிஸ்வானாவில் நடைபெற்றது. இதன்போது 4500 கிராம் நிறையுடைய பளுவினை டர்புரா நாட்டின் பிக்காசி என்பவர் தூக்கி வெற்றியீட்டியுள்ளார். இவர் இதற்கு முன்பு 4300 கிராம் பளுவினை தூக்கி சாதனை புரிந்தார். தற்போது தனது சாதனையை தானே முறியடித்து விண்ண சாதனையை புரிந்துள்ளார்.
எல்போலாவில் நேற்று நடைபெற்ற U20 cricket போட்டியில் பையாபுரி அணி வெற்றியீட்டியுள்ளது. பையாபுரி அணித்தலைவர் சிங் மேத்தா மொத்தம் 16 பந்துகளுக்கு முகம் கொடுத்து விளையாடியுள்ளார். இதனால் அவரது முகத்தில் பாரிய காயம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டின் கிரிக்கெட் தட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற 420 போட்டியில் தனக்கு நடுவர்களால் அநீதி விளைவிக்கப்பட்டதாக மேற்காபிரிக்க வீரர் சேர் காஜா ஷெரீப் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற பழைய பத்திரிகை வாசிப்போர் சங்க கூட்டத்தின் போது அவர் தெரிவித்ததாவது, கடந்த போட்டியின் போது தன்னால் எல்லோரும் பார்க்கக்கூடிய வகையில் வீசப்பட்ட பந்தினை நோபோல் என குறிப்பிட்டார் என்றும், தான் வீசிய உருண்டை பந்தினை அகலப்பந்து என குறிப்பிட்டார் என்றும் குற்றம் சாட்டிய காஜா ஷெரீப் இதுபோன்ற பொய்களை கூறும் நடுவர்களை மத்தியஸ்தத்துக்கு நியமிக்கக்கூடாது எனவும் கருத்து கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். தொடர்ந்து வானிலை அறிக்கை. நாட்டின் பல பகுதிகளிலும் நேற்று பரவலான மழை பெய்துள்ளது. சில பிரதேசங்களில் இடியுடனும் உதயுடனும் கூடிய மழை பெய்துள்ளதாகவும் சில கரையோரங்களில் கருவாட்டு மழை பெய்துள்ளதாகவும் வானிலை அவதான மையம் குறிப்பிட்டுள்ளது. நேற்றைய வானிலை அறிக்கையை முந்திக் கொண்டு உங்களுக்கு உடனுக்குடன் தருவது 1000 ரூபா ரேடியோ. இனி வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்தொன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. பழையிலிருந்து தேங்காய் சீனிவாசன் பிறந்த நாள் வாழ்த்தினை அனுப்பியுள்ளார். எமது வீட்டில் கடந்த வருடம் இதே நாளில் தொதல் கிண்டினோம். அப்போது தாட்சியில் பிறந்த எண்ணெய்க்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அந்த வாழ்த்து அமைந்துள்ளது. பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், தொதல் கிண்டும் போது தாட்சியில் எண்ணெய் பிறந்த நாள். Happy birthday to oil, happy birthday to you, happy birthday to you, happy birthday to oil, happy birthday to oil. Dun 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 dun. Dun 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 dun. எமது நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நீங்கள் ஆள பிறந்தவள் சரித்திர கற்பனை சரித்திர நாடகத்தினை கண்டுகளிக்கலாம். நன்றி.
இசைமலர் நாடக மன்றம் பெருமையுடன் வழங்கும் ஆள பிறந்தவள் கற்பனை நாடகம். எழுத்துருவாக்கம் கவிஞர் ஜே நெல்சன், நெறியாள்கை ஜால்ரத்னா அண்டன் எல்மோ, மேற்பார்வை ஒருங்கிணைப்பு சமூக திலகம் பிராங்க்லின். நடிகர்கள் ஜால்ரத்னா அண்டன் எல்மோ, ஜால்ரத்னா ரோபின்சன், ஜால்ரத்னா மிக்கோசிங்கம், கலைஞர் ஜுவராசா, வடஜோதி பத்மா மாலினி, கலைத்தென்றல் டேமியன், இளங்கலை கதிர் ஜீன்ஷியா, கலைஞர் தனுஷ்ரன், செல்வன் ஜெரோபின், செல்வன் அச்சுதன். இசை நெல்சன் அனோஜ், பிரதிபாத்தல் பாலா, ஒப்பனை கலாபூஷணம் ஜூட்ஸ்காலின், காட்சி ஒழுங்கமைப்பு கிருபா, மேடை ஒழுங்கமைப்பு பிராங்க்லின், பாலா மற்றும் கிருபா. இதோ உங்களுக்காக ஆள பிறந்தவள்.